ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கறி வச்சுட்டு கோழி கறி வச்சுட்டு ஒரு கட்லெட் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் வந்து இந்த கோழி கறி எடுத்துருக்கிறேன். வெறும் வந்து எலும்பு இல்லாத வெறும் பீஸாக எடுங்க, கறியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வந்து ப்ரெட்டுங்க, இது ஒரு நாலு பீஸ் எடுத்து இது நம்ம அரைச்சிக்கலாம். இதில் பாருங்கள், ப்ரெட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கறி அரைக்கலாம். அதே ஜாரில் இந்த கறி போட்டுக்கலாங்க. நல்லா கல்லி கறி வந்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். கொழுப்பெல்லாம் போடாதீங்க, வெறும் கறி மட்டும் போடுங்க. இது நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இதை உடச்சிக்கலாங்க நல்லா. இந்த உருளைக்கிழங்கு உடச்சாச்சு. இப்போ இந்த கறியை போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு நாலு பீஸ் வந்துட்டு ப்ரெட்டு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் பெப்பர் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை சோம்பு போட்டுக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாம். கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிக்க ஆரம்பிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு கான் மாவு போடலாம். கான் மாவு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கரைக்கலாம். பாருங்கள், இது கரைச்சாச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ தவா வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உண்டை பிடிச்சிட்டு அப்புறமா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கான் மாவு தண்ணி கலக்கி வச்சுருக்குறோம்ல, அதில் முக்கிட்டு அப்புறமா இந்த ப்ரெட்டு அரைச்சி வச்சுருக்குறோம்ல, அதில் வந்து இந்த மாதிரி பரட்டிக்கலாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தட்டிட்டு கான் மாவில் வந்துட்டு டிப் பண்ணிவிட்டு ப்ரெட்டு தூள் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் நம்ம வந்து பெரட்டி வச்சுக்கலாங்க. இப்போ இதை ஒன்று ஒன்றா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இதில் ஒரு சின்ன துண்டு வந்தது, இதெல்லாம் பெருசாக வந்தது, இது மட்டும் சின்னதாக வந்தது. இப்போ இது நல்லா பொரியட்டோங்க. இப்போ இதெல்லாம் திருப்பி போட்டுக்கலாங்க. மே கீழ்பாகம் வெந்துடுச்சு, இப்போ மேல் பாகம் வேகட்டும். அதெல்லாம் திருப்பி போடலாம். கொஞ்சம் சிம்மிலே வைங்க, ரொம்ப வே ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா கறி நம்ம போட்டிருக்கோம், அதனால் அது வேகணும். அதுக்காக சிம்மிலே வைங்க. பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான ஒரு சிக்கன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ இது இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.